ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு விடிதங்க பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டெய்லி லைஃப்க்கு தேவையான kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போதாங்க பார்க்குற உங்களுக்குமே புரியும். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துள்ள ஆல் என்ற பெல் ஐக்கான் இருக்கும், அதுவும் நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதாங்க நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வந்துருங்க. இன்றைக்கி நம்ம என்ன டிப்ஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு உருளைக்கிழங்கு இருந்தால் போதுங்க, உங்கள் வீடு முழுக்க மாதம் முழுக்க நல்லா பளிச்சுன்னு க்ளீனாக இருக்குங்க. அது எப்படின்னு சொல்லி இந்த வீடியோக்குள்ளே நான் காட்டியிருக்குங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பார்த்தா நீங்களுமே ஷாக் ஆகிடுவீங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாங்க. பாருங்க, நான் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தான் எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் எப்பவுமே பார்த்தீங்கன்னா குருமா குழம்பு இல்லை உருளைக்கிழங்கு செய்யறதுக்காக நம்ம எல்லா வீட்லையுமே இல்லை 1/4 கிலோ அரை கிலோ அந்த மாதிரி வாங்கிட்டு வரோம் இல்லையா? அதில் வந்து நீங்கள் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் இருந்தால் போதுங்க. நீங்கள் அதிகமாக உருளைக்கிழங்கு எடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு உருளைக்கிழங்கு வச்சுட்டு 3 விதமாக நம்ம செய்ய போகிறோங்க. அந்த 3 விதம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற பொருள் எல்லாமே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். உங்கள் வீடு ஃபுல்லாகவே நல்லா சுத்தமாக இருக்குங்க. நான் பார்த்தீங்கன்னா அந்த உருளைக்கிழங்க நல்லா பீஸ் பண்ணிட்டு வந்துட்டுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் பீஸாக கட் பண்ணிட்டு வந்துட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்க மிக்சி ஜாருக்குள்ளே நம்ம மாற்றிக்கலாங்க. பாருங்கள், நான் மாற்றியாச்சு. இப்போ நீங்கள் மூடி போட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம நைஸாகவும் அரைச்சிட்டு வந்திருக்கோம். நீங்களே பாருங்கள், நம்ம உருளைக்கிழங்கு தோல் எதுவும் நீக்கக்கூடாதுங்க. அப்படியே நீங்கள் கட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே டேரெக்டாக நீங்கள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஓரங்கள்லாம் எடுத்து விட்டுருங்க. ஓரங்கள்லாம் எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் இதை நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கை நம்ம 3 விதமாக பிரிக்க போகிறோங்க. அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு பிளாஸ்டிக்கோ இல்லை ஸ்டீலோ ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. நான் பாருங்கள் பாதி அளவுக்கு மட்டும் இந்த பிளாஸ்டிக் பாக்ஸை நான் சேர்த்துக்கிறேங்க. பாதி சேர்த்துட்டு மிச்ச பாதியை நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வினிகர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படிலாம் நீங்கள் 2 லெமன் போல் எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா என்கிட்ட வினிகர் இருக்குது, அதனால் எடுத்துக்கிட்டேன். ஒரு 3லேருந்து ஒரு 5 மூடி போல் வினிகர் நான் சேர்த்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோல்கேட்டு ஒரு கொஞ்சம் போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட எந்த விதமான டூத் பேஸ்ட் இருந்தாலும் பரவாயில்லைங்க, அதில் நீங்கள் கொஞ்சம் போல் நீங்கள் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நீங்கள் நல்லா கலக்கி விட்டுருங்க. அந்த வினிகர் பேஸ்ட்டு உருளைக்கிழங்கு எல்லாமே நீங்கள் ஒரு ஸ்பூனோ இல்லை கத்தியோ இல்லை குச்சியோ வச்சு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
பாருங்க, நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி எடுத்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் போல் தண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ அந்த தண்ணியை பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாருக்குள்ளே ஃபுல்லாக ஊற்றிக்கோங்க. மறுபடியும் நீங்கள் ஸ்பூனோ இல்லை கத்தியை வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. என் கைக்கிட்டே பார்த்தீங்கன்னா கத்தி தாங்க இருந்துச்சு. அதனால் நான் கத்தியை வச்சுட்டு நல்லா கலக்கி விட்டுட்டேன். நீங்களே பாருங்கள், நல்லா மேலே நுர தழும்பி வந்திருக்குங்க. இதை ஃபஸ்ட் நீங்கள் ஒரு ஓரம் வச்சுட்டு வேற ஒரு கப் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மிக்சி ஜாருக்குள்ளே தண்ணியெலாம் ஊற்றணும் இல்லையா, அதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கணுங்க. நம்ம வடிகட்டுறதுக்காக நீங்கள் ஒரு வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டி எடுத்து நீங்கள் கப்புக்குள்ளே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாருக்குள்ள நல்லா நைஸாக அரைச்சோம் இல்லையா அந்த தண்ணியை இப்போ நம்ம வடிகட்டிக்கலாங்க. வடிகட்டும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வடிகட்டிக்கோங்க. அந்த சக்கெல்லாம் மேலே வரும் பாருங்கள், வடிகட்டில் தங்கும் இல்லையா, அந்த சக்கையெல்லாம் நீங்கள் கீழே தூக்கி போடாதீங்க. இதை நீங்கள் ஒரு தட்டில் தாங்க எடுத்து வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் நீங்கள் வடிகட்டும் போது பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாக கீழே இறங்கலைன்னா ஒரு கத்தியை வச்சோ இல்லை நீங்கள் ஸ்பூன் வச்சு நல்லா கலக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஃபுல்லாகவே கீழே இறங்கிருங்க. இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு தண்ணி ஃபுல்லாக கீழே இறங்கிட்ட பின்னாடி மிச்சம் பேலன்ஸ் இருக்கு இல்லையா உருளைக்கிழங்கு தண்ணி, அதுவுமே நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. அந்த தண்ணி ஃபுல்லாகவே கீழே இறங்குங்க. இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு மேஜிக்ங்க. அந்த தண்ணியும் சரிங்க, அந்த வடிகட்டுக்குள்ளேயே சக்கை அதுவும் சரிங்க, ஒரு மேஜிக் தாங்க சொல்லணும். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய காசு கொடுத்து நம்ம வீட்டில் உப்பு கரை அழுக்கு கரை நிறைய க்ளீன் பண்ணுறதுக்காக இந்த உருளைக்கிழங்கு ஒன்று போதுங்க. உங்கள் வீடு ஃபுல்லாகவே நல்லா பளிச்சுன்னு இருக்க உருளைக்கிழங்கு ஒன்று இருந்தால் போதுங்க, பல காசை நீங்கள் மச்சம் பண்ணலாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கடைசியில் நீங்கள் ஷாக்கு தாங்க ஆகுங்க. அவ்வளோ சூப்பர் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு தண்ணி கீழே இறங்கிடுச்சு. அதோட சக்கை அந்த வடிகட்டியில் இருக்குது. இப்போ உருளைக்கிழங்கு தண்ணி ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. ஓரம் வச்சுட்டு ஒரு பிளேட் எடுத்துகிட்டு இந்த உருளைக்கிழங்கு சக்கை இருக்கு இல்லையா, வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய உருளைக்கிழங்கு சக்கையை நீங்கள் கீழே மட்டும் தூக்கி போடக்கூடாதுங்க. இதுவும் நீங்கள் ஒரு பிளேட்டில் போட்டுக்கோங்க. போட்டு பாருங்கள், நமக்கு மொத்தமாக 3 கிடைச்சிருக்குங்க. ஃபர்ஸ்ட் நம்ம மிக்சி ஜாருக்குள்ளே உருளைக்கிழங்கு மட்டும் அரைச்சில்லையா, அது பாதி அளவுக்கு நம்ம பிளாஸ்டிக் பாக்ஸில் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ரெண்டாவது பாதி பாருங்கள் ஜூஸ் எடுத்திருக்கோம். இன்னொரு பாதி வேஸ்ட்டான சக்குங்க. இது 3ம் இருந்தால் போதுங்க. உங்கள் வீடு முழுசாக நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. தட்டில் வேஸ்ட்டாக கூட சக்கரை இருக்கு இல்லையா, இதை மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் ஆப்ப சோடா இருக்கும் இல்லையா, அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. தோசை மாவுக்கு போடக்கூடிய ஆப்ப சோடா ஒரு அரை டீஸ்பூன் போல் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்ட பின்னாடி நீங்கள் அடுத்தா நீங்கள் ஒரு ஸ்பூனோ இல்லை கத்தியை நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா கத்தியை எடுத்துக்கிறேங்க. இது எடுத்து அந்த ஆப்ப சோடா அந்த உருளைக்கிழங்கு சக்கை ரெண்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
பாருங்கள், நல்லா நான் மிக்ஸ் பண்ணி விட்டு போட்டுங்க. அதுக்கப்புறம் இதை வச்சு நம்ம என்ன க்ளீன் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இதை நம்ம நிறைய யூஸ் பண்ணலாங்க, நிறைய ரொம்ப ரொம்ப யூஸ் பண்ணலாம். இப்போ இது நம்ம ஒரு ஓரம் தள்ளிட்டு நம்ம வீட்டில் ஃபஸ்ட்டு நான் என்ன க்ளீன் பண்ணி காமிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, கொலுசு எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் எப்பேற்பட்ட கருத்து கொலுசாக இருந்தாலே பரவாயில்லைங்க, அந்த கொலுசை நீங்கள் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த கொலுசை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குன்னுட்டு. எதுவுமே இல்லாமல் வெறும் உருளைக்கிழங்கு சப்பா ஆப்பா சோடா மட்டும் வச்சு இதை நம்ம எப்படி நல்லா பளிச்சுன்னு ஆக்கலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இந்த உருளைக்கிழங்கு சக்கையை வச்சுட்டு நம்ம 3 விதமாக நம்ம ரெடி பண்ணலாங்க. ரொம்ப வீடே நல்லா க்ளீனாக பளிச்சுன்னு இருக்கும். எப்பேற்பட்ட கரையையும் இந்த உருளைக்கிழங்கு சக்கை போக்குங்க. இப்போ பாருங்க, நான் ஒரு வேஸ்டான ப்ரஷ்ஷும் எடுத்து வச்சுக்கிட்டேன். அந்த கொலுசும் அந்த பார்த்தீங்கன்னா தட்டுக்குள்ளேயே வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எடுத்து அந்த உருளைக்கிழங்கு சக்கை ஃபுல்லாகவே அதுக்குள்ளே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கலாங்க. பாருங்க, நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இதை எடுத்து நம்ம ஒரு ஓரம் வச்சுக்கலாங்க. தட்டுக்குள்ளே வச்சு ஃபஸ்ட்டு நம்ம கொலுசை க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, இதை நீங்கள் ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த கொலுசு இருக்கு இல்லையா, ப்ரஷ்ஷை நீங்கள் எடுத்துக்கோங்க. ப்ரஷ் எடுத்துகிட்டு முன்னாடி பின்னாடி நீங்கள் ரெண்டு சைடுமே நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்க்கும் போது உங்களுக்கு நல்லா தெரியுங்க. ஒரு வேளை உருளைக்கிழங்கு செக்க பத்தலைன்னா நம்ம பேலன்ஸ் வச்சுக்குள்ளேயே அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் எடுத்து போட்டுக்கலாங்க. நம்ம தேய்க்கும் போதே பார்த்தீங்கன்னா அந்த உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா அது மேலே போட்டு தேய்க்கும் போது அழுக்கு அழுக்காக வருங்க. நீங்கள் தேய்ச்சி முடிச்சுட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அரை மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி கருப்பாக தாங்க இருக்கும். கருப்பாக ஆனதுக்கப்புறம் பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு டம்ளர் ஊற்றி தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு நீங்கள் பாருங்கள், இந்த அளவுக்கு கலராக இருக்குங்க. அந்த கொலுசுக்குள்ளே அழுக்கு இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாகவே இந்த தண்ணிக்குள்ளே வந்திருக்கு. பார்க்கும்போது உங்களுக்கே நல்லா தெரியும் இல்லைங்களா. இப்போ அந்த தண்ணிக்குள்ளே வந்து கொலுசு எடுத்துடலாங்க. எடுத்துட்டு நம்ம வேற ஒரு பிளேட் எடுத்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் பிளேட் எடுத்துட்டு இந்த கொலுசு அதுக்குள்ளே நம்ம வச்சுக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு பளிச்சுன்னு ஆயிருக்குங்க. நம்ம முன்னாடி பின்னாடி ரெண்டு சைடுமே நம்ம தேய்ச்சிருக்கோம். அழுக்கு எந்த அளவுக்கு போயிருக்கு நீங்களே பாருங்க. இதுக்கப்புறம் நீங்கள் இப்படியே விட்டுடலாம. இது மேலே இன்னொரு பொருள் போட்டுக்கோங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க, கோல்கேட் தாங்க. உங்கள் வீட்டில் எந்த டூத் பேஸ்ட் இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஒரு கொஞ்சம் போல் நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் போல் நீங்கள் எடுத்துட்டு அந்த ப்ரஷ் எடுத்துக்கோங்க. ப்ரஷ் வச்சு நல்லா தேய்ச்சிக்கோங்க. நம்ம இந்த மாதிரி செய்யும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா கொலுசு இன்னும் பளிச்சுன்னு ஆகுங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி உருளைக்கிழங்கு பேஸ்ட்டை தேய்ச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி கோல்கேட் பேஸ்ட்டை வச்சு நீங்கள் தேய்ச்சிங்கன்னா அந்த கொலுசு மேலே இருக்கிற அழுக்கு, உள்ளுக்குள்ள ஒரு அழுக்கு எல்லாமே வெளியே வந்துருங்க. ரொம்ப ஈஸியாக நல்லா பளிச்சுன்னு பள பளன்னு இருக்குங்க. இப்போ நம்ம ரெண்டு கொலுசு முன்னாடி பின்னாடி ரெண்டு சைடுமே நீங்கள் தேய்ச்சிக்கோங்க.
இப்போ பாருங்கள், நம்ம ரெண்டு கொலுசுமே முன்னாடி பின்னாடி ரெண்டு சைடுமே நம்ம தேய்ச்சி முடிச்சுட்டுங்க. தேய்ச்சி முடிச்சுட்டு நீங்கள் தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணி பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா தெரியுதா எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிருக்குன்னுட்டு. நம்ம உருளைக்கிழங்கு சக்கில் ஊறிச்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி பேஸ்ட்டு போட்டு க்ளீன் பண்ணி பாருங்கள். அந்த கொலுசு நல்லா பளிச்சுன்னு புதுசு போலவே இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிட்டு நல்லா அழிச்சு எடுத்துக்கோங்க. அழைச்சி எடுத்து முன்னாடி ஒரு பிளேட்டில் வச்சுட்டு பாருங்கள், எவ்வளோ க்ளீனாக இருக்குது, அந்த அளவுக்கு பளிச்சுன்னா இருக்குங்க. ஃபஸ்ட்டு பார்த்த கொலுசுக்கும் இப்போ பார்த்த கொலுசுக்கும் உங்களுக்கே நல்லா வித்தியாசம் தெரியுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸும் பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் பழைய பாத்திரம், எல்லாம் மங்கி போன பாத்திரம், துருப்பிடிச்ச பாத்திரம் இருந்தால் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட் அடிச்சிருக்கேன், நீங்களே பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு மங்கி போயிருந்துக்கு, லைட் லைட்டாக அங்கங்கே துருப்பிடிச்சிருக்குங்க. இது மேலே நம்ம அந்த பேஸ்ட் இருக்கு இல்லையா, உருளைக்கிழங்கு வேஸ்ட்டான சக்கை பேஸ்ட்டுங்க, அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு கொஞ்சம் போல் நீங்கள் சேர்த்துட்டு கை வச்சு நீங்கள் எல்லா பக்கம் நீங்கள் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. அப்படிலாம் நீங்கள் ஸ்க்ரப்பு போட்டு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க ரெண்டு சைடுமே. நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சிட்டு பின்னாடி ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி ஊற்றி நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள், ரொம்ப பளிச்சுன்னு இருக்குங்க. அந்த பாத்திரம் பார்த்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு பிரைட்டாக இருக்கும். ஒருவேளை உங்கள் பாத்திரம் ரொம்ப துரு பிடிச்சி போயிருந்துச்சுன்னா ஒரு மணி நேரம் போல் ஊற விட்டதுக்கப்புறம் நீங்கள் நல்லா தேய்ச்சி விட்டு நல்லா க்ளீன் பண்ணி பாருங்கள், அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும். கண்டிப்பாக அந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக உருளைக்கிழங்கு சக்கை இவ்வளோதாங்க இருக்குது. இந்த சக்கையை நம்ம கேஸ் மேலே போட்டுடலாம் வாங்க. கேஸ் மேலே நீங்கள் போட்டு பாருங்கள், நீங்களுமே ஷாக் ஆகிடுவீங்க. அவ்வளோ சூப்பர் ரிசல்ட், பெஸ்ட்டான ரிசல்ட் ரொம்ப சூப்பராக கிடைக்குங்க. இந்த உருளைக்கிழங்கு சக்கு ஃபுல்லாகவே நம்ம கேஸ் மேலே நம்ம அப்ளை பண்ணிக்கலாங்க. உங்கள் கேஸ் ஸ்டவ் எந்த அளவுக்கு துரு பிடிச்சிருந்தாலும், எந்த அளவுக்கு அழுக்குத்தன்மை, பல வளவளப்பு தன்மை, எண்ணெய் தன்மை எப்படி இருந்தாலுமே பரவாயில்லைங்க. உருளைக்கிழங்கு சக்கை ஒன்று இருந்தால் போதுங்க, உங்கள் கேஸ் ஸ்டவ் நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் நீங்கள் எப்படி வாங்குனீங்களோ அப்படியே இருக்குங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க இந்த கேஸ் ஸ்டவ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது மேலே பார்த்தீங்கன்னா அந்த உருளைக்கிழங்கு சக்கை இருக்கு இல்லையா, இதை நீங்கள் கை வச்சுட்டு எல்லா பக்கம் நீங்கள் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. எந்த இடங்கள துருப்பிடிச்ச கரை அதிகமாக இருக்கும் அந்த இடங்கள் நல்லா அந்த உருளைக்கிழங்கு சக்கை நல்லா பூசி விட்டுருங்க. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியுதுங்களா, ரெண்டு கேஸ் கிட்டேயுமே துரு பிடிச்ச கலர் இருக்குங்க. அந்த கரை பாருங்க போகவே போகாது. நம்ம நார்மலாக சோப்பு ஸ்க்ரப் எல்லாம் போட்டு தேய்ச்சாலுமே கூடங்க அந்த கரை பார்த்தீங்கன்னா அது போகவே இல்லை. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சுருங்க. இப்போ பாருங்க, நான் கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் ஊற வச்சுட்டேன். ஓரளவுக்கு நல்லா காஞ்சி வந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் ஸ்க்ரப்பு எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க.
எங்கே துரு பிடிச்ச கரை அதிகமாக இருந்துச்சோ அந்த இடத்துல நீங்கள் நார்மல் ஸ்க்ரப்பு போட்டு நீங்கள் நல்லா தேய்ச்சிட்டு பாருங்கள். நீங்கள் அதிகமாக தேய்க்க வேணாம், சும்மா நீங்கள் வச்சதுமே நீங்கள் சும்மா லைட்டாக ஒரு ரெண்டே ரெண்டு தேய் மட்டும் தேய்ச்சிட்டு நீங்கள் பாருங்கள். அந்த துரு பிடிச்ச கரை இறந்த இடமே தெரியாதுங்க. அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும், அவ்வளோ சூப்பர் ரிசல்ட் கிடைக்குங்க. இப்போ நம்ம இது மேலே நீங்கள் தண்ணி கொஞ்சமாக தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கேஸை சுற்றி எல்லா பக்கம் நீங்கள் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி விட்டாலே போதுங்க. அந்த அழுக்கு எல்லாமே அந்த துரு பிடிச்ச கரை, என்ன பசுப்பு தன்மை, வளவளப்பு தன்மை, அந்த மங்கி போன கலர் எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த உருளைக்கிழங்கு ஒன்று இருந்தால். இப்போ பாருங்க, நம்ம கேஸ் ஸ்டவ் ஃபுல்லாகவே நல்லா தொடச்சி முடிச்சுட்டு பின்னாடி நம்ம தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணிக்கலாங்க. நம்ம தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணால் மட்டும்தாங்க அந்த உருளைக்கிழங்கு சக்கை எல்லாமே போகுங்க. அதனால நீங்கள் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு அங்கங்கே லைட் லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா க்ளீன் பண்ணி விட்டுருங்க. க்ளீன் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கே நல்லா தெரியுதுங்களா? ஃபஸ்ட்டு பார்த்த கேஸ் ஸ்டவ்வுக்கும் இப்போ பார்க்குற கேஸ் ஸ்டவ்வுக்கும் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்கு. அந்த துரு பிடிச்ச கரை எதுவுமே இல்லைங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிட்ட பின்னாடி ஒரு கிளாத் எடுத்துக்கோங்க. கிளாத் வச்சுட்டு எல்லா பக்கம் நீங்கள் நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி தொடச்சாலே போதுங்க. அந்த அழுக்குத்தன்மை எல்லாமே ரொம்ப ஈஸியாக வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு காட்டன் துணி எடுத்துக்கிட்டுங்க, ஈரம் இல்லாமல். இதை வச்சு நீங்கள் எல்லா பக்கம் நீங்கள் தொடச்சி எடுத்துக்கோங்க. இந்த கேஸ் ஸ்டவ் பாருங்கள் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்ட்டு. நம்ம நார்மலாக சோப்பெல்லாம் போட்டு தேய்ச்சாலுமே இந்த அளவுக்கு க்ளீன் ஆகாது, பளிச்சுன்னு ஆகாதுங்க. கண்டிப்பாக அந்த டிப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் கேஸ் ஸ்டவ் நல்லா பளிச்சுன்னு புதுசு போலவே இருக்குங்க. எப்பேற்பட்ட துருப்பிடிச்ச கரையுமே இந்த உருளைக்கிழங்கு அதை போக்குங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பாதி அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்தோம் இல்லையா, வெறும் உருளைக்கிழங்கு மட்டும்தாங்க. இதுக்கும் நம்ம வினிகர் எதுவுமே சேர்க்காம ஃபஸ்ட்டு பாதி எடுத்து வச்சு இல்லையா, அதை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பாதியில் பாருங்கள், ஒரு 2 டீஸ்பூன் போல் அரிசி மாவு நீங்கள் சேர்த்துட்டு ஒரு அரை தக்காளி நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா தூள் தூளாக தக்காளி நல்லா பிழிஞ்சு விட்டுருங்க. அந்த சக்கை தக்காளி எல்லாமே இது கூடவே நல்லா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நீங்கள் கை வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பின்னாடி நம்ம தண்ணி எடுத்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டம்ளர் போல தாங்க தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. அந்த தக்காளி, அந்த உருளைக்கிழங்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அரிசி மாவு, இது மூணு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றிட்டு ஒரு கத்தி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. பாருங்க, நம்ம நல்லா கலக்கி விட்ட பின்னாடி ஐஸ் கியூப் ட்ரே இருக்கு இல்லையா, அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த ட்ரேக்குள்ளே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கோங்க. நல்லா ஐஸ் கட்டி ஆகிற வரைக்குமே. இது எதுக்காக நம்ம செஞ்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மள நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கின் நல்லா வெள்ளையாக இருக்கும். திடீர்னு நம்ம வெளியில் போக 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 என்னாகும்னு பார்த்தீங்கன்னா கலர் நல்லா சேஞ்ச் ஆயிருங்க. முகம் நல்லா வாடி போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முகமே டல்லாக இருக்கும். அப்புறம் பிம்பிள்ஸ் வந்திருக்கும். பிம்பிள்ஸ் வந்த இடம் பார்த்தீங்கன்னா நல்லா கருப்பாகவே மார்க் இருக்குங்க. கருவளையம் டல்லாக இருக்கும், மங்கி போயிருக்கும் இல்லையா. இந்த மாதிரிலாம் உங்களுக்குமே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், நல்லா கட்டியாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சிட்டீங்கன்னா தினந்தோறும் ஒவ்வொரு ஐஸ் கியூப் நீங்கள் எடுத்துகிட்டு நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு ஐஸ் கியூபாக நீங்கள் எடுத்துகிட்டு ஒரு 2 நிமிஷம் போல் முகத்தில் நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. மசாஜ் நீங்கள் பண்ணி விடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா 1 வீக் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த கருவளையம், மங்கி போன தன்மை, அந்த பிம்பிள்ஸ், அந்த மார்க்கு, அந்த முகம் கலர் சேஞ்ச் ஆகுது இல்லையா, அந்த கருப்பு தன்மை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக போகுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர் ரிசல்ட் கிடைக்குங்க. உண்மையை சொல்ல போனால் நான் எப்பவுமே இந்த மாதிரி தாங்க நான் ட்ரை பண்ணுவேன். ரொம்ப சூப்பர் ரிசல்ட் இருக்குங்க. இடையில கொஞ்ச நாள் விட்டுட்டேன். நான் திரும்பவும் இதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்குங்க. ஏன்னா வெளியில் போக போக அந்த கலர் பார்த்தீங்கன்னா டல்லாயிரும். நல்லா யங்கா இருக்கிறவங்க கூட ஒரு மாதிரி வயசானவங்க மாதிரி தெரிவாங்க. கண்டிப்பாக அந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்குங்க. நம்ம எந்த வித கெமிக்கல் ஆட் பண்ணலைங்க. வெறும் உருளைக்கிழங்கு, அரிசி மாவு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி தாங்க. இது 3 மட்டும்தாங்க வச்சுருக்கோம். நம்ம வேறு எதுவுமே யூஸ் பண்ணல. ஸ்கின்னுக்கு எந்த வித ப்ராப்ளமும் கிடையாதுங்க. எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ரொம்ப சூப்பர் ரிசல்ட் கிடைக்குங்க. பெரியவங்க எல்லாருமே நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்குங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரப்பு எடுத்துட்டு நல்லா கையில் போட்டு தேய்ச்சிக்கிட்டுங்க. ஒரு ஐஸ் க்யூப் எடுத்து நல்லா கையில் ஒரு 2 நிமிஷம் போல் தேய்ச்சி விட்டுட்டு பின்னாடி ஒரு 5 நிமிஷம் போல் ஊற விட்டு நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க. பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா தெரியுதுங்களா? நம்ம நார்மலாக கை நனைச்சதுக்கும் நம்ம ஐஸ் கட்டி தேய்ச்சோம் இல்லையா, அந்த கைக்கும் நீங்களே பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குன்னுட்டு. கண்டிப்பாக அந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பர் ரிசல்ட் கிடைக்குங்க. கம்பல்சரி நீங்கள் 1 வீக் ட்ரை பண்ணுங்க. அப்போ சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். மறக்காம அந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம தண்ணி ஃபஸ்ட்டு ஃபில்டர் பண்ணி சொல்லி அந்த தண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு கத்தி வச்சு நல்லா கலக்கி விட்டுருங்க. கலக்கி விட்ட பின்னாடி உங்ககிட்ட ஸ்ப்ரே பாட்டில் அப்படி இல்லை நார்மல் வாட்டர் பாட்டிலாம் எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே பாட்டில் எடுத்துக்கிறேங்க. இப்போ அந்த தண்ணியை நம்ம ஸ்ப்ரே பாட்டில் ஃபுல்லாகவே நம்ம ஊற்றிக்கலாங்க. பாருங்க, நம்ம தண்ணி ஃபுல்லாகவே ஊற்றிருக்குங்க. ஊற்றிட்டு பாருங்கள், அடியில் கொஞ்சம் அந்த கோல்கேட் பேஸ்ட்லாம் இருக்கு இல்லைங்க, அதை நல்லா நீங்கள் கலக்கிட்டு இந்த வாட்டர் பாட்டிலையும் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நீங்கள் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தண்ணி ஒன்று இருந்தால் போதுங்க. உங்கள் வீட்டில் எல்லா வேலையும் ஈஸியாக டக்குன்னு முடிஞ்சிருங்க. இந்த தண்ணி எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் குழந்தைங்களாம் இருப்பாங்க இல்லையா, செவத்தில் இருப்பாங்க, எல்லா இடமே இருப்பாங்க. அந்த மாதிரி இடங்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த தண்ணியை வச்சு நீங்கள் என்னெல்லாம் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கிச்சன்லேருந்து உங்கள் ஃபுல் வீடு நீங்கள் க்ளீன் பண்ணலாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் கண்ணாடி, ஜன்னல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் டோரு, உப்பு கரை, அந்த சிங்க்கு எல்லாமே நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாங்க. இந்த தண்ணியை வச்சு நான் என்னெல்லாம் இப்போ க்ளீன் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் நம்ம எப்போவுமே சாப்பாடு செஞ்சு முடிச்சுட்டு எப்போவுமே நம்ம தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றிட்டு வாஷ் பண்ண முடியாது இல்லையா ஒவ்வொரு டைமும். அந்த மாதிரி டைம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, இந்த தண்ணி அந்த கேஸ் மேலே நம்ம கொஞ்சமாக நம்ம ஸ்ப்ரே பண்ணி வச்சிடலாங்க.
ஸ்ப்ரே பண்ணி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு துணி எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்ச பின்னாடி கேஸ் ஸ்டவ் இப்படி தாங்க இருக்குது. இப்போ அந்த தண்ணியை நம்ம கேஸ் ஸ்டவ் சுற்றி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்ட பின்னாடி ஒரு துணி எடுத்து நல்லா தொடச்சி விட்ருங்க. நல்லா தொடச்சி விட்டு பின்னாடி பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நம்ம எப்போல்லாம் சாப்பாடு செய்கிறோமோ அப்போல்லாம் இந்த மாதிரி நம்ம ஸ்ப்ரே பண்ணிட்டாலே போதுங்க. சீக்கிரமாக வேலை முடிஞ்சிருங்க. ரொம்ப வீடுமே கிச்சன் எல்லாமே பளிச்சுன்னுமே இருக்குங்க. பாருங்க, நீங்களே பார்க்கும்போது உங்களுக்கே நல்லா வித்தியாசம் தெரியுங்க. ஃபஸ்ட்டு இருந்த கேஸ் ஸ்டவ்வுக்கும் நம்ம சமைச்சதுக்கப்புறம் இந்த கேஸ் ஸ்டவ்வுக்கும் இது நம்ம ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம தொடச்சி விட்டுடலாங்க. இதனால உங்கள் வேலையும் மிச்சமாகும், செலவும் மிச்சமாகுங்க. நம்ம கேஸ் ஸ்டவ் துடைக்கிறதுக்கு ஒரு காசு, இல்லை சிங்க்குக்கு ஒரு காசு, வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு காசுன்னு சொல்லிட்டு நம்ம ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதை விட ஒரே ஒரு உருளைக்கிழங்கு இருந்தால் போதுங்க. நம்ம வீடு எப்பவுமே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சன் மேடை இருக்கு இல்லையா, அந்த மேடெல்லாம் பார்த்தீங்கன்னா பால் பொங்க விடுவோம், அப்படி இல்லைன்னா சாம்பார் பொங்க விடுவோம் இல்லையா, அந்த கரை எல்லாமே அப்படியே இருக்குங்க. அந்த மாதிரி இடங்களையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. ஸ்ப்ரே பண்ணி விட்ட பின்னாடி எப்பவும் போல் ஒரு துணி வச்சு நீங்கள் நல்லா தொடச்சி விட்டுருங்க. நல்லா தொடச்சிட்டு பாருங்கள், நல்லா பிரைட்டாக பளிச்சுன்னு இருக்குங்க. அதே போல் கெட்ட வாடை எதுவுமே இருக்காதுங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடச்சி வச்சுட்டாலே போதும், உங்கள் கிச்சன் எப்பவுமே நல்லா பளிச்சுன்னு நீட்டாகவும் இருக்குங்க. ஒரே ஒரு கரப்பான் பூச்சி தொல்லையுமே இருக்காதுங்க. இப்போ நம்ம கிச்சன் கேஸ் ஸ்டவ் ஃபுல்லாக தொடச்சி முடிச்ச பின்னாடி நான் பார்த்தீங்கன்னா சிங்கில் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிறேங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டாலுமே கொடுங்க, கரப்பான் பூச்சி தொல்லை இருக்காதுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, நான் பேச சொல்லிருக்கு இல்லையா ஐஸ் க்யூப்பு, அதுவுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நீங்கள் வீட்டில் எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கேஸ் எப்பவுமே நல்லா பள பளன்னு பளிச்சுட்டு இருக்குங்கன்னா உருளைக்கிழங்கு ஒன்று இருந்தால் போதுங்க, பல காசை நீங்கள் மிச்சம் பண்ணலாங்க. Thank you friends, நாளைக்கு பார்க்கலாம்.